தாத்தா ரூமில் இருக்கார். அப்போ மகா வராங்க. வந்த உடனே பார்க்குறாங்க. என்ன தாத்தா நீங்கள் எதுவுமே சாப்பிட்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் தாத்தா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, எதுக்காக நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்க? பரவாயில்ல விட்டுருமா, என்னை என் போக்குலேயே விட்டுரு, என்கிட்ட எதுவுமே நீ கேட்காத அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் தாத்தா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் கூட நிறைய வாட்டி விரதம் இருந்திருக்கேன். அப்போ நீங்கள் என்ன தெரியுமா சொல்லுவீங்க, எதுக்காகம்மா நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க, ஒரு ஜூஸ் சாப்பிடு, இதை பண்ணு அதை பண்ணு, நீங்கள் எனக்கு நல்லது தானே பண்ணியிருக்கீங்க, நீங்கள் மட்டும் இப்போ பசியோடு இருக்கீங்க அப்படின்னு மகா சொல்கிறாங்க. பின்னாடி அங்கேருந்து சூர்யா அப்படியே கேட்டுட்டு இருக்காரு சொல்கிற எல்லாத்தையுமே. எழுந்துருங்க தாத்தா, சாப்பிடுங்க, நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, எல்லாமே நல்லபடியாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, என் பேச்சு இங்கே யார் கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க தாத்தா, அவருக்கு ஃபுல் கோவமும் என் மேலே தான், நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன், நான் தான் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன், அதனால் அவருக்கு கோவம் வருது அவ்வளோதான். ஆனால் அந்த கோவம் நிரந்தரம் இல்லை, கண்டிப்பாக மாறும். நான் பண்ணது அவ்வளோ பெரிய தப்பு தாத்தா, அதை எப்படி அவ்வளோ சீக்கிரம் மன்னிப்பாங்க, அதை எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட மகா சொல்கிறாங்க. என்னை பேசிலாம் என்னை என்னை சரி பண்ணாதம்மா அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. சரி இங்கே பாருங்கள், நீங்கள் சாப்பிட்ணும், டேப்லெட் எடுத்துக்கணும், எல்லாமே நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீ சொன்ன மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பாட்டி சொல்கிறாங்க, என்ன மகா நீ சொன்னோடனே அப்படியே பொட்டி பாம்பா தாத்தா அடங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மகா சிரிச்சுட்டு வெளியே போகிறாங்க. சூர்யா வெளியே நின்றுட்டு இருக்காரு. ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு எனக்கு எதுக்கு thanks சொல்கிறீங்க அப்படின்னு மகா சொல்கிறாங்க. இல்லை நீ போய் தாத்தா கிட்ட பேசி எல்லாமே ஓகே பண்ணலை அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. அதுக்கு மகா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, ஏன்னா என்னோட கடமையை தான் செஞ்சேன். ஆனால் ஒன்று, நான் பண்ண தப்பை உங்களால் மன்னிக்க முடியாது, மறக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா அங்கேருந்து போகிறாங்க. சூர்யாவும் அங்கேருந்து போகிறாரு. எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கேருந்து லாயர் வராரு. வந்தோடனே தாத்தா கிட்ட பேசுகிறாரு. எல்லாரும் பார்க்குறாங்க, எதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓ உயில் எழுத போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதை கேட்டவுடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க சித்ராதேவி, கௌதம் ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. நான் தானே எல்லாமே பண்ணேன், நான் பண்ணேன், அதனால தான் உயில் எழுதுறாரு, இனிமேல் நம்ம சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி பயங்கரமாக சந்தோஷத்தோட இருக்காரு. அதே மாதிரி தாத்தா சொல்லிட்டோடனே லாயர் எல்லாத்தையும் எழுதிட்டு அங்கேருந்து போயிட்டாரு. அடுத்த நாள் மறுபடியும் லாயர் வராரு. எல்லாருமே இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கூப்பிடுறாரு. அப்பா சொத்தெல்லாம் கண்டிப்பாக எழுதி வச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி, கௌதம் ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. மற்ற எல்லாருமே பார்க்குறாங்க. எல்லாரும் கிட்ட வாங்க, யார் யாருக்கு என்னென்ன சொத்து வேணுமோ அது எல்லாமே நான் எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா நான் இல்லாதப்போ அந்த சொத்துக்காக எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எல்லாருமே கரெக்டாக இருக்கணும், நல்லபடியாக வழி நடத்தணும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சூர்யா அப்படியே கிட்ட வராரு. தாத்தா உங்கள் வாயால் தான் நீங்கள் எல்லாமே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீட்டை வாங்கி அப்படியே கிழிக்கிறாரு. ஏன் ஏன் கிழிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கத்துறாங்க சித்ராதேவி. என்ன பண்ணி வச்சிருக்கான், அவர் எழுதி வச்ச உயிலை அப்படியே கிழிச்சு போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏன் சூர்யா அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. அதுக்கு சூர்யா சொல்கிறாரு, இங்கே பாருங்க தாத்தா, உயில் எழுதுறதுன்றது சாக போகிறவங்க கடைசி நேரத்தில் எழுதுறது. ஆனால் நீங்கள் சாக போகிறவர் கிடையாது, புரியுதா உங்களுக்கு? நான் உங்களுக்காக டாக்டரெல்லாம் வர வச்சுருக்கேன், எல்லாமே ஸ்பெஷலிஸ்ட், உங்களை நல்லா பார்த்துப்பாங்க, கண்டிப்பாக ரொம்ப வருஷம் நீங்கள் உயிரோடு இருப்பீங்க, அதனால் இந்த உயிரெலாம் வேண்டாம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதைப்படியே நாங்கள்லாம் நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. ஆனால் பயங்கரமாக கோவம் வருது சித்ராதேவிக்கு. என்ன பண்ணி வச்சிருக்கான், எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க.
அப்போ தாத்தா சொல்கிறாரு, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக தாத்தா சூர்யா எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க மகா எல்லாருமே. ஆனால் சித்ராதேவிக்கு பயங்கரமாக கோவம் வருது, கௌதமுக்கும் கோவம் வருது. எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா இந்நேரம் சொத்தெல்லாம் எழுதி வச்சிருப்பாரு அப்படின்னு.